அன்பிற்கினிய அக்னி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பெண்களுக்கு ஏற்படுகின்ற மார்பக தளர்ச்சி, அதாவது பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஏற்படுகின்ற அந்த மார்பக தளர்ச்சி, ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடுகளால் உண்டாகின்ற மார்பக தளர்ச்சி மற்றும் உடல் எடை திடீரென்று அதிகரிப்பதனால் ஏற்படுகின்ற மார்பக தளர்ச்சிகள் மற்றும் பெண்களுக்கு பிரசவத்தின் பின் உண்டாகின்ற அடிவயிற்று பகுதி தளர்ச்சி மற்றும் அந்த பிரசவ தழும்புகள், ஸ்ட்ரெச் மார்க் என்று சொல்லக்கூடிய தழும்புகள் மறைவதற்கும், உடல் எடை திடீரென்று வந்து பார்த்திங்கன்னா குறைந்தவர்கள், உடல் எடை ரொம்ப அதிகமாக இருந்து திடீர்னு உடல் எடை குறைச்சவங்களுக்கு உண்டாகக்கூடிய அந்த மார்க் மற்றும் அந்த தசை தளர்ச்சிகள் போன்றவை முழுமையாக நீங்குவதற்கு மாதுளை தைலம் செய்முறையை தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதுளை தைலமானது கண்ணுசாமி பிள்ளையாருடைய பரம்பரை வைத்தியம் என்ற நூலில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டுள்ள ஒரு பாகம். இந்த நூலில் மூலிகையினுடைய அளவு முறைகள் பலம் மற்றும் தொலா என்ற அளவுகளில் கொடுத்துருப்பார்கள். பலம் என்பது ஒரு பலம் என்பது 35 கிராம், ஒரு தொலா என்பது 11.7 கிராம். அதன்படி இந்த மூலிகையினுடைய அளவு முறைகள் கிராம் கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நாம் இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அளவுகளின் பிரகாரம் 10 மடங்கு செய்கிறோம். அதனுடைய அளவு முறை உங்களுக்கு நான் இதை கொடுத்துருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டியோ குறைச்சோ செஞ்சுக்கங்க. இதன்படி மாதுளை தோல் 2 கிலோ 800 கிராம், கடுக்காய் தோல் 350 கிராம், தாண்டிக்காய் தோல் 350 கிராம், அக்ரகாரம் 120 கிராம், கோஷ்டம் 120 கிராம், கிராம்பு 120 கிராம், நெல்லி வற்றல் 240 கிராம், சுத்தமான செக்கிலாடிய எள் எண்ணெய் 1 லிட்டர் 680 மில்லி. இவ்வளோதான் சரக்குகள். முதலாவதாக மாதுளம்பழ தோலை மிக்சியில் போட்டு திப்பி திப்பியாக இந்த மாதிரி இருக்கிற அளவு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு, இதோடையே அந்த மூலிகை சரக்கு வகைகள் தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய், கிராம்பு, நெல்லி வற்றல் போன்றவற்றையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒன்றோடு ஒன்று நல்லா உறவாகும்படியாக கலந்து எடுத்து வச்சுக்கணும். அதன் பிறகு இந்த மாதுளம்பழ தோலை ஒரு 10 லிட்டர் அளவு தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். அது 5 லிட்டராக நல்லா வத்தின பிறகு மூலிகை கலவை வகைகளை வந்து பார்த்திங்கன்னா அதோடையே சேர்த்து சிறு தீயாக வச்சு கொதிக்க விட்டு அந்த சாறு வகைகளை வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் ஆன உடனே வடிகட்டிடணும். ஒரு துணி கொண்டு நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு கசக்கி பிழிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாறை மட்டும் இருத்து எடுத்துக்கணும்.
இருத்து எடுத்த சாறை ஒரு இரும்பு வாணலில் அடுப்பேற்றி சாறு வகைகள் கொஞ்சம் லைட்டாக சுண்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு தீயாக வச்சு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா வந்து சுண்டணும். சுண்டி அந்த மாதிரி கருப்பான ஒரு பக்குவத்துக்கு வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்குவத்தில் எள்ளெண்ணெயை விட்டு அந்த எள்ளெண்ணெயுடைய அந்த சாறு வகைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று நல்லா உறவாகும்படியாக சிறு தீயாக வச்சு நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கணும். வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா தடவிட்டு வரும்போது அவை அனைத்தும் இந்த எண்ணெயோட நல்லா உறவாகிவிடும். உறவாகி தாறு பக்குவத்தில் அவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக பிரிஞ்சு கற்கமாக வந்து பார்த்திங்கன்னா தனித்திரும். அதன் பிறகு அதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி இந்த மாதுளை தைலமானது தயாரிக்கப்படுகிறது. இந்த தைலத்தை மார்பக தளர்ச்சி உள்ளவர்கள், பிரசவ தழும்புகள் மற்றும் உடல் பகுதியில் காணப்படுகின்ற அனைத்து விதமான இந்த தசை தளர்ச்சி பகுதிகளில் நல்லா மசாஜ் செஞ்சுட்டு வரும்போது அந்த தழும்புகள் மற்றும் தசை பகுதிகளானது முழுமையாக பழைய நிலையை அடைந்து உடலுக்கு பழைய அந்த நிறத்தை வந்து கொடுத்து உடலானது பட்டு போல மின்னக்கூடிய ஒரு அற்புதமான தைலம் இந்த மாதுளை தைலம். மேலும் இந்த மாதுளை தைலமானது அதிக அளவு குழந்தை பேர் பெற்றதனால் உண்டாகின்ற பெண்களுக்கு இந்த யோனி தளர்ச்சியானது நீங்கி யோனி வாய்ப்பகுதியை சுருங்கச் செய்யக்கூடியது. இந்த அற்புதமான மாதுளை தைலம் தேவைப்படுபவர்கள் எங்களுடைய ஸ்ரீ அக்னி ஹெர்பல்ஸ் கிளினிக்குடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் மருந்துகளை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.